தென்னாசிய நாடுகளிலும் தென்கிழக்காசிய நாடுகளிலும் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலைமை காரணமாக இதுவரைக்கும் 1100 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 800க்கும் அதிகமானவர்கள் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதேவேளையில் பிரித்தானியாவிலும் இன்று திங்கட்கிழமை மோசமான காலநிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், ரஷ்யா மீது நேட்டோ நாடுகள் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான தொலைபேசி நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது, 23.8 மில்லியன் பவுண்ட்ஸ். எனவே அது பற்றிய செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலங்கையில தான் இயற்கை பேரிடர் காரணமாக எத்தனையோ அழிவுகள் என்று பார்த்தா, இப்ப தென்னாசிய நாடுகளையும் தென்கிழக்காசிய நாடுகளையும் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரியான நிலைமை தான் இருக்குது. அங்கேயும் வந்து ஏராளமான உயிரிழப்புகள், சொத்தழிவுகள், இடப்பெயர்வுகள் என்று சொல்லி நிறைய பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே அவற்றினுடைய ஒரு விவரத்தை பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை வந்து தென்னாசிய நாடு. இலங்கையில வந்து இதுவரைக்கும் 366 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கால இந்தோனேசியா வந்து தென்கிழக்காசிய நாடு, அங்க வந்து 604 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் கடந்த ஒரு 2-3 நாட்கள்ல. அதே போல தாய்லாந்துல பாத்தீங்கன்னு சொன்னா 176 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மலேசியால வந்து 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நாடுகள் எல்லாத்திலையும் பாத்தீங்கன்னு சொன்னா மோசமான காலநிலை நிலவி வருகிறது. இதே சூறாவளி, கடுமழை, வெள்ளப்பெருக்கு எல்லாமே ஏற்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க படங்கள்ல பாக்குறது வந்து இந்தோனேசியாவினுடைய சுமாத்ரா தீவில எடுக்கப்பட்ட படங்கள். அங்கேயும் எங்களை மாதிரி தானே அதே தென்னை மரங்கள், அதே மாதிரியான வீடுகள் கிட்டத்தட்ட சிமிலராக தானே இருக்கும். எனவே அங்கேயும் வந்து பாரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னாசிய நாடுகளையும் தென்கிழக்காசிய நாடுகளையும் சேர்த்து மொத்தமாக இதுவரைக்கும் 1100 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 800க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். எப்படி இலங்கையில வந்து காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்கிற பணிகள் வந்து மிகவும் கஷ்டமாக இருக்கிறதோ, அதே போலத்தான் தாய்லாந்திலும் இந்தோனேசியாவிலும் இந்த காணாமல் போனாக்களை தேடி பிடிக்கிறது வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் சூறாவளி காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். அங்கால தென்னாசிய நாடுகளையும் தென்கிழக்காசிய நாடுகளையும் மட்டுமல்லாமல் இங்க பிரித்தானியாவையும் கூட இயற்கை விட்டு வைக்கல. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு திங்கட்கிழமை பிரித்தானியா முழுவதுமே, ஒட்டுமொத்த பிரித்தானியா முழுவதும் கடும் மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மஞ்சள் எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒப்பீட்டளவில் வந்து வேல்ஸில் தான் அதிகம். வேல்ஸில் வந்து வேல்ஸ் முழுவதுமே வந்து மிக கடுமையான மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல இப்போ இங்கே லண்டன்லேயும் வந்து மழை பெய்தோன்னு இருக்குது. மோசமான காலநிலை தான். ஆனாலும் லண்டன் ஏரியாவோட ஒப்படைக்குள்ள வந்து ஏனைய பகுதிகளில் வந்து கடுமையான தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களா இந்த மேப், இதை பார்க்கவே விளங்கும் பிரித்தானியாவினுடைய எந்தெந்த பகுதிகளில் வந்து இந்த செம்மஞ்சள் எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி.
எனவே இந்த பகுதிகளில் வந்து இன்று நாள் முழுவதும் கடுமையான மழை பெய்யும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது அடுத்து வரும் ஒரு மாதத்துக்கு தேவையான மழை, ஒரு மாசத்துல எவ்வளவு மழை பெய்யுமோ சராசரியாக யூகேல வந்து ஒரு சராசரி கணக்கு ஒன்று தானே, அந்த மழை வீழ்ச்சி வந்து இன்றைய ஒரு நாள்லேயே பெய்து முடிக்கும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இலங்கையில் இருந்தாலும் சரிதான், இங்கிலாந்தில் இருந்தாலும் சரிதான், எல்லாமே வந்து இயற்கைக்கு கீழே தானே. எனவே எல்லோருமே அவதானமாக இருப்போம். பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பிரபல தொலைத்தொடர்பு நிறுவனமாகிய வேர்ஜின் மீடியாக்கு வந்து குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது, ஃபைன் அடிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் 23.8 மில்லியன் பவுண்ட்ஸ், 23.8 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் செலுத்தணும் என்று சொல்லி ஆஃப்காம் என்று சொல்லி ஒரு நிறுவனம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், யூகேல வந்து ஆஃப்காம் என்று சொல்லி ஒரு நிறுவனம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் தான் இந்த தொலைத்தொடர்புகள், மின்சாரம், இப்போ எங்களோட வீட்டுக்கு வர கேஸ் இருக்குது தானே, அந்த கேஸை கூட அவர்கள் தான் கண்காணிப்பார்கள். யூகேல இருக்கக்கூடிய கேஸ் சப்ளையர்ஸ் எல்லாருமே வந்து ஆஃப்காமுக்கெல்லாம் வேலை செய்வினம். எனவே ஆஃப்காம் நிறுவனத்துக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாது. அந்த அடிப்படையில் வந்து வேர்ஜின் மீடியா இருக்குது தானே, அவைக்கு வந்து 23.8 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. என்ன பிளவிட்டவே வேர்ஜின் மீடியான்னு சொன்னால், அதாவது வேர்ஜின் மீடியா வந்து கொஞ்சம் கஸ்டமர்ஸை வந்து கவனிக்காமல் விட்டுருக்கணும். அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து முக்கியமான ஆட்கள் யாருன்னு சொன்னால், ஒன்று வந்து வயதானவர்கள், மற்றது வந்து மாற்றுத்திறனாளிகள். எனவே அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு முக்கியமான சேவை ஒன்றை வழங்காமல் விட்டுட்டார்களாம். எனவே அது சம்பந்தமான வழக்கு பதிவு செய்யப்பட்டு தான் இப்போ இவ்வளவு தொகை வந்து, இவ்வளவு பெருந்தொகை வந்து குற்றப்பணமாக அறவிடப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த தொலைத்தொடர்புகள் எல்லாமே வந்து முந்தின காலத்தில் வந்து அனலாக் என்று சொல்லப்படுற ஒரு முறையில் இருந்தது. பிறகு அந்த அனலாக் வந்து இப்போ டிஜிட்டலாக மாறி இருக்கிறது. அப்போ அனலாக்லேருந்து டிஜிட்டலாக மாறும்போது எல்லா கம்பெனிகளுமே வந்து அந்த மாற்றுவினம் தானே. அப்படி மாற்றிக்குள்ள வந்து கொஞ்சம் கஸ்டமர்ஸை வந்து கவனிக்காமல் விட்டுட்டணும்ன்றதான். அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ வீட்டில் வந்து வயதானவர்கள் இருந்தாலும் சரிதான், அல்லது மாற்றுத்திறனாளிகள் இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு என்று சொல்லி சில விசேஷமான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கணும். அதில் மிக முக்கியமானது வந்து ஏதாவது இமர்ஜென்சியான டைமில் வந்து அவர்கள் எப்படி இந்த எமர்ஜென்சி சேவையை வந்து கண்டக்ட் பண்ணுறேன்னு சொல்லி, அவர்கள் வந்து எப்படி ஆம்புலன்ஸையோ அல்லது டாக்டர்ஸையோ ஜிபியோ வந்து எப்படி அதை தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லி அதுக்கு சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். அதில் ஒன்று தான் வந்து டெலிகேர். அது என்ன டெலிகேர்னு சொன்னால், இப்போ நீங்கள் படங்களில் பார்க்குற இந்த மாதிரி ஒரு கருவி இருக்குமென்று வைங்கவன், இதுதான் டெலிகேர். அதாவது இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு வயதான ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கு வந்து ஒரு இமர்ஜென்சி ஒன்று வருது. அப்போ அவர் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணி தனக்குள்ள பிரச்சனை எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நம்பர் எல்லாம் சரியாக தேடி பிடிச்செல்லாம் செய்வாரா இல்லையேன. அப்போ அவைக்கு இயலாமல் இருக்கும் தானே. அப்போ அவை என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த டைமில் இங்கே ஒரு பட்டன் ஒன்று இருக்கும், இந்த கருவியில் வந்து ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி விட்டால் ஜஸ்ட் அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், உடனடியாக ஆம்புலன்ஸ் பிரிவுக்கு அந்த இது போகும், அல்லது ஜிபிக்கு போகும், முக்கியமான எமர்ஜென்சியான போலீஸுக்கு போகும். இந்த மாதிரி எமர்ஜென்சியோட சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளுக்கும் வந்து அந்த சிக்னல் வந்து போகும். அதை வந்து ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது இந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர்ஸுடைய பணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
அப்போ வேர்ஜின் மீடியா வந்து அனலாக்ல இருந்து டிஜிட்டலுக்கு மாறிக்குள்ள அந்த இடைமாறும் காலம் ஒன்று இருக்குன்னு தானே, அதில் வந்து ஒரே நேரத்தில் எல்லா கஸ்டமர்ஸையும் வந்து இங்கேயோ கவனிக்காம விட்டுட்டு போல இருக்கு. அதில் வந்து இந்த டெலிகேர் வந்து கொஞ்ச காலம் வேலையாக போயிட்டு தான். அப்போ டெலிகேர் வேலை செய்யாத காரணத்தால் வந்து அதனால் முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் வந்து பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்லித்தான் இப்போ வேர்ஜின் மீடியாவுக்கு எதிராக இந்த குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது 23.8 மில்லியன். எனவே வேற வழியில் அதை கட்டித்தான் ஆகணும். எனவே இந்த ஆஃப்காம் என்று சொல்லப்படுற நிறுவனம் வந்து ஒரு சாதாரண நிறுவனம் இல்லை. அவர்கள் வந்து ஏற்கனவே வேறு சில நிறுவனங்களுக்கு எதிராகவும் இந்த மாதிரி வழக்குகள் பதிந்து குற்றப்பணம் அறவிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக 2017ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிட்டிஷ் டெலிகாம் இருக்கு தானே, பிடிக்கு எதிராக 42 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் அறவிட்டிருந்தார்கள் ஏதோ பிரச்சனை காரணமாக. அதே போல 2018ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராயல் மெயில் இருக்கு தானே, ராயல் மெயிலுக்கு எதிராக 50 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து குற்றப்பணம் அறவிட்டிருக்கிறார்கள் இந்த ஆஃப்காம் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம். இப்போ ராயல் மெயில் வந்து ஏதாவது பிழை விட்டா, ஏதாவது பார்சலை வந்து ஒழுங்காக கொண்டு வந்து தெரியல, அல்லது நீங்கள் போட்ட கடிதத்தை கொண்டு ஒழுங்காக கொடுக்கலன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த ஆஃப்காம் நிறுவனத்திட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம் போல இருக்கு. எனவே இப்படியான சம்பவம் ஒன்று பிரித்தானியாவில் பரபரப்பாக நடந்துள்ளது. நேட்டோ நாடுகள் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி அது மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் நேட்டோ நாடுகள் இருக்கு தானே, நேட்டோ நாடுகளோட படைகள் இருக்கு தானே, இப்போ நிறைய நாடுகளோட படைகள் தானே, அந்த எல்லா படைகளுக்கும் ஒரு தளபதி இருப்பார் தானே. அந்த தளபதி என்ன செய்து விட்டார் என்று சொன்னால் ஃபினான்சியல் டைம்ஸ் பத்திரிகைக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து விட்டார். அந்த பேட்டியில் வந்து ஒரு வசனம் சொல்லிவிட்டார் என்னென்னு சொன்னால் நேட்டோ நாடுகள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக, அதாவது போர் தொடுக்கணும் என்றெல்லாம் இல்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக சில வேளை ரஷ்யா மேலே நாங்களே முந்தி கொண்டு தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லிவிட்டார். அந்த வசனம் வந்து இப்போ பரபரப்பாக பேசப்படுது. இதற்கு உடனடியாக ரஷ்யா வந்து தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யா சொல்லியிருக்குது இது ஒரு பொறுப்பில்லாத கருத்து என்று சொல்லியிருக்கிறது. அதே போல ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் மரிய சகரோவா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இது வந்து ஒரு ஆபத்தை உண்டாக்கும் கருத்து என்று சொல்லி, இது வந்து போரை வந்து இன்னும் பெருப்பிச்சு கொண்டு போறதுக்கு தான் வித்துடுமே தவிர இது வந்து சமாதானத்தை கொண்டு வரா என்று சொல்லி அவரும் வந்து தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வந்து சொல்லியிருக்கிறார். எனவே நேட்டோ நாடுகளினுடைய இராணுவ தளபதி ஏன் இதை சொன்னார் என்று சொல்லி தெரியல. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதோ திரைமறைவில் நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது. ஆனால் பிரச்சனை என்று சொன்னால் யார் முதல்ல ஆரம்பிக்கட்டும் என்று சொல்லி வெயிட் பண்ணி நம்ம இன்னும் தெரியல. ரெண்டு தரப்புமே வந்து பார்த்துட்டு இருக்குது. ரஷ்யா ஆரம்பிக்கட்டும் பிறகு நாங்கள் அடிப்போம் என்று, அல்லது இவே ஆரம்பிக்கட்டும் நாங்கள் அடிப்போம் என்று சொல்லி ரஷ்யா பார்த்துட்டு இருக்குமாக்கும். எனவே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில வந்து நாங்கள் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு வசனத்தை சொன்னோன்னே அது வந்து இப்போ மிகுந்த பரபரப்பாக பேசப்படுது. ஏற்கனவே இந்த உலகத்தில் வந்து ஓராயிரம் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது எல்லா இடமுமே வந்து. அப்படி இருக்கும்போது இவர்கள் வேற சண்டே ஆரம்பித்தா பிறகு நெச்சே பார்க்க முடியாது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.